வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் gparamesh. இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
கமல்ஹாசன் அவர்கள் நடித்த இந்தியன் த்ரீ திரைப்படத்தை பற்றி ஒரு NEW UPDATE வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போகிறோம். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்களுடைய டைரக்ஷனில் கமல்ஹாசன் அவர்களோட நடிப்பில் அவரோட ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே எதிர்பார்த்த ஒரு திரைப்படம் இந்தியன் டூ. இந்த திரைப்படம் சங்கர் அவர்களோட மோசமான டைரக்ஷனாலையும் திரைக்கதையாலையும் இந்த திரைப்படம் கமல்ஹாசன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலே கலவையான விமர்சனங்களை பெற்று இந்த திரைப்படம் படு தோல்வியே அடைஞ்சிருக்கு அப்படின்னு ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். அதே மாதிரி இந்தியன் டூ திரைப்படம் படு தோல்வி அடைஞ்சதுனால இந்தியன் த்ரீ திரைப்படம் நேரடியாக ஓடிடி தளத்தில் வெளியாக போகிறதா அந்த காணொலியில் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இந்தியன் த்ரீ திரைப்படத்தை பற்றி ஒரு NEW UPDATE வெளியாயிருக்கு. அது என்னன்னா, இந்தியன் டூ திரைப்படம் மூலம் இயக்குனர் சங்கர் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் ஒரு பிளாக் மார்க் விழுந்திருக்கு. இந்த பிளாக் மார்க்கை சரி பண்ணுறதுக்கு இந்தியன் த்ரீ திரைப்படத்தோட நிறைய காட்சிகளை அவர் மாற்றி எடுக்க போகிற அப்படின்னு கமல்ஹாசன் அவர்களிடம் கால் ஷீட்டை கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படம் நேரடியாக ஓடிடி தளத்தில் வெளியாக போகிறதில்ல. இந்த இந்தியன் த்ரீ திரைப்படம் திரையரங்குகளில் தான் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு இந்த அப்டேட்டில் இந்த படத்தோட டீம் வெளியிட்டிருக்காங்க. இந்த இந்தியன் டூ திரைப்படத்தோட தோல்வி மூலம் சங்கர் அவர்களுக்கு மட்டும் பிளாக் மார்க் ஏற்படலை, கமல்ஹாசன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் அவருக்கு பிளாக் மார்க் ஏற்பட்டிருக்கு. இந்த இந்தியன் த்ரீ திரைப்படம் கமல்ஹாசன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் சங்கருக்கு இந்தியன் டூல ஏற்பட்ட பிளாக் மார்க்கை எப்படி இந்த படத்தில் சரி பண்றாருன்னு இந்த படம் வெளியானதுக்கு அப்புறம்தான் நமக்கு தெரியும். இப்போ கமல்ஹாசன் அவர்களோட இந்தியன் த்ரீ திரைப்படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.